ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஒரு ரொட்டீன் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். அதை தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு என்னோடய ரொட்டீன் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கமெண்ட்ஸ்லேயுமே அடிக்கடி கேட்பீங்க. அதனால தான் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு வீடியோஸ் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தர மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது காலையில் பார்த்தீங்கன்னா ஏர்லியராக 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி என்னோடய வீட்டில் உள்ள சின்ன சின்ன வேலைகள் எல்லாம், டீ போடுறது, உள்ள வீட்டில் உள்ள கூட்டுறது, அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு என்னோடய லைஃப் வந்து ஸ்மூத்தாக அழகாக ஸ்டார்ட் ஆகிறது தான். மேக்ஸிமம் வந்து 4:30க்கு போல் தான் எழுந்திரிப்பேன். இன்றைக்கி ஏன் நான் 3 மணிக்கு எழுந்திரிச்சேன் அப்படின்னா, கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் போனால் தான் நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் என்ன மாதிரி விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக சொல்லணுன்னா இந்த பனி காலத்தில், அதாவது இந்த கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதிகப்படியான பனியாக இருக்குது, இல்லைன்னா தொடர்ந்து மழையாக இருக்குது. இந்த டயத்தில் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாலும் சரி, வயசானவங்க இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க இருந்தாலும் சரி, நம்மளை மாதிரி உள்ளவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதையும் தாண்டி வாரத்தில் குறைஞ்சது ஒரு 2 தடவையாவது துளசி, ஓமவல்லி இலை, வெத்தலை, சின்ன வெங்காயம், மிளகு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்லா வந்து சுடுதண்ணியில் வந்து அவிய போட்டு கூட அந்த சாறை நம்ம கஷாயம் மாதிரி குடிக்கலாம். இல்லை எல்லாத்தையுமே வந்து அரைச்சி புழிஞ்சி சாறாக கூட நம்ம குடிக்கலாம். எல்லாருமே இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது தான். காலையில் எந்திரிச்சு நம்மளோட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்துருப்பீங்க. எப்பயுமே நம்ம வந்து கன்னி மூலையில் விளக்கேத்தி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ரொம்பவே இன்னும் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். காலையிலேயே பாருங்கள், வீட்டுக்கு மேலே அழகாக மயில் வந்துருந்துச்சு. அதை தான் ஷூட் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மருந்து ரெடி பண்ணுறது தான் நான் போட்டிருப்பேன். குறைஞ்சது வாரத்தில் ஒரு தடவையாவது ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா, வெத்தலை, துளசி, ஓமவல்லி இலை, தூதுவளை, ஒரு 2-3 வேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம், மிளகு, இது மட்டும்தான் நான் வைப்பேன். கிராம்பு வச்சா கூட கொஞ்சம் நல்லது தான். அதிகமாக வைக்காட்டாலும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நம்ம அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டயத்தில் சளி பிடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் நம்மளை வந்து கொஞ்சம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அரைச்சி மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ண பிறகு ஒரு இரும்பு கம்பியில் சூடு பண்ணி, கம்பியை சூடு பண்ணி அந்த இதில் வைப்பாங்க. வச்சு அதை அப்புறம் கொடுப்பாங்க. இதுக்கான பெருசான காரணம் எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சப்போ என்னோடய அம்மாச்சி அந்த மாதிரி செஞ்சு எனக்கு கொடுத்துருக்காங்க, அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நானுமே அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அம்மாட்ட கேட்டப்பயுமே இல்லை இப்படி தான் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது, இதுதான் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதுக்கான காரணம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அதை நல்லா நம்ம அந்த இரும்பு கம்பியை வந்து நல்லா துடச்சிட்டு அதை வந்து ஹீட் பண்ணி அதில் முறிச்சிட்டு சொல்லுவாங்க. அந்த இதை முறித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் பண்ணியிருப்பேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கும், தெரியும். அதனால தான் நான் இந்த விஷயத்த வந்து உங்களுக்கு முன்னக்கூட்டியே ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீடியோஸில் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளோட உடம்பு ஹெல்த் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கொண்டு போக முடியும். அதுதான் பேசிக்கான ஒன்று. ஸோ எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்மளோட ஹெல்த்தை மட்டும் எந்த ஒரு இதுலேயுமே வந்து நம்ம இது பண்ணியிருக்கக்கூடாது. அதனால வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது ரொம்பவே உடம்புக்குமே நல்லது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ரெண்டு பசங்களுமே வந்து இந்த மருந்து வாரத்துக்கு ஒரு தடவை கொடுப்பேன் இல்லையா, இதில் பெரியவன் வந்து குடிக்கிறதுக்கு, இந்த மருந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப அடம் பண்ணுவான். ஏதாவது சொல்லி சமாளித்து உனக்கு சாக்லேட் தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா குடிப்பான். ஆனால் சின்ன பையன் சொல்லணுன்னா அவன் வந்து அவனோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி நான் கம்மியான கவுண்டிங்கில் கொடுப்பேன். அவனுக்கு வந்து இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு கூட குடிப்பான்னு சொல்லலாம். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவன் வந்து கேட்டு கேட்டு குடிப்பான். அந்த டேஸ்ட்டை இது பண்ணி குடிப்பான். இந்த வீடியோஸில் கூட நான் அதை அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆசையாக அது வாங்கி குடிக்கும்னு. டம்ளரில் ஊற்றும்போது அவன் இந்த மாதிரி சூடு பண்ணி கொடுக்குறேன் இல்லையா, அவன் தொட்டு பார்க்க சொல்கிறான், சுடுமான்னு பாருங்கம்மா அப்படின்னு, பாரும்மா அப்படின்னு. சுடலடான்னு சொல்லவும் திரும்ப அவனும் வாங்கி அதை கையை வச்சு பார்த்துட்டு சுடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடிப்பாங்க. அவனுக்கிட்ட அது ஒரு நல்ல ஒரு பழக்கம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
6 மாசத்துல இருந்து நான் இது வந்து என்னோடய 2 பசங்களுக்குமே நான் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். 6 மாசத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரொம்ப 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 சங்கில் வச்சு கொஞ்சமாக கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அதிகப்படுத்தியிருக்கேன். எப்படி அழகாக குடிக்குது பாருங்களேன். அவங்க நான் அரைக்கிற வரைக்கும் பக்கத்துலேயே நின்றாங்க. நின்று வாங்கி குடிச்சிட்டு அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக குடிப்பான். அது அவனுக்கு அது கொடுக்கும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும். ஆச்சரியமாக அவனை நானுமே பார்ப்பேன். ஏன்னா குட்டி பசங்கன்னா அடம் பண்ணுங்கள்ல, அது லைட்டாக ஓமவல்லி இலலாம் சேர்க்குறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரியும் தெரியும், அதிகமாக இல்லாட்டாலும். ஆனால் அவன் விரும்பி குடிப்பான். பெரியவன் குடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே முகம்லாம் ஒரு மாதிரியாக போகும். நான் கூட கோவமாக ஏதாவது பேசுவேன். ஆனால் அம்மா வந்து ரொம்ப அன்பாக எதையாவது சொல்லி அந்த மருந்தை அவனை எடுத்துக்க வச்சுருவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அதிகமாக கொடுக்காட்டா கூட ஒரு சங்கு அளவுக்கு கூட அவங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டு அப்புறம் கூட கொஞ்சம் ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அப்புறம் காலை சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கோதுமை தோசை தான் ரெடி பண்ணியிருந்தோம். அதுதான் கோதுமை தோசையும் தக்காளி சட்னியும். எனக்கு ஆனால் அவ்வளோவா கோதுமை தோசை பிடிக்காது. சப்பாத்தி பூரி அந்த மாதிரினா கூட சாப்பிடலாம். கோதுமை மாவில் தோசைங்கிறது நமக்கு செட் ஆகாது. நம்ம காலையில் எழுந்திரிச்சி அந்த கஞ்சி பழைய குழம்பு ஏதாவது இருந்துச்சு சாப்பிட்டா அப்படின்னு மட்டும்தான் நல்லா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். பசங்களுக்கு வீட்டில் அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு அன்றைக்கி சாப்பாடுமே வீட்டில் வந்து முந்தின நாள் வச்சுருந்த குழம்பு அப்படியே இருந்துச்சு. வெங்காய குழம்பு வச்சுருந்தேன். அதையுமே அன்றைக்கி பொழுதுக்கு சமாளித்தாச்சு. அதே மாதிரி பூஜை ஜாமான்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு வாரம் க்ளீன் பண்ணுவீங்களா அப்படின்னு தெரியலை. நான் அப்படி இல்லை. எனக்கு மேக்ஸிமம் டைம் கிடைக்கும்போது ஒரு 15 நாளைக்கு ஒன்ஸாவது அதை நான் வந்து ஃபுல்லாக விளக்கி தொடச்சி வச்சுருவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றும் போது விளக்க மட்டும் நல்ல ஒரு சுத்தமான துணியில் துடைச்சிட்டு விளக்கேற்றுவேன். ஆனால் வந்து மாசத்தில் ஒரு 2 டைம், ஏதாவது ஃபங்க்ஷன் இடையில டைம்லனா ஒரு 3 தடவைனாலும் இடையில அந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்னால் நம்ம மேக்ஸிமம் கழுவிடுவோம், விளக்கிடுவோம். மற்ற டயத்தில் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி அந்த மாதிரி வைக்கும்போது இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணி வளர்க்குறீங்கன்னு தெரில. நான் வந்து நம்ம குழம்புக்கெல்லாம் கரைச்சிட்டு புளி மீதம் இருக்கும் பார்த்திங்களா, கரைச்சிட்டு தூக்கி போடுவோம்ல, அதை வந்து அந்த வேஸ்ட்டை வந்து ஒரு கவரில் போட்டு போட்டு வச்சுருப்பேன். அடுத்து லெமனை எதுக்காவது லெமன் சாதம் மேக்ஸிமம் லெமன் சாதம் வாரத்தில் ஒரு தடவையாவது செய்கிற மாதிரி இருக்கும். அதில் உள்ள அந்த தோல், அதெல்லாம் வச்சுருப்பேன். அதை தான் வச்சு நான் விளக்கிருவேன். சூப்பராக பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். அப்போவே நல்ல தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு தொடச்சி நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி முக்கியமாக சொல்லணுன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் மொத்தமாக நம்ம வந்து அப்படியே சேர்த்து போட்டு வச்சு க்ளீன் பண்ணுறதுங்கிறது போதும் போதும்னு ஆயிரும். அதே நம்ம வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை அப்பப்போ அதை தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். என்றைக்குமே நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், நம்மளாக இருக்கட்டும், ஃப்ரெஷ் மைண்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு ரொம்ப அப்படி ஒரு மாதிரி சந்தோஷமாக ஒரு அமைதியான ஒரு லைஃபாக தோணும். நமக்கே ஒரு மாதிரி எல்லாம் அப்படி அப்படியே அங்கங்கே இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மைண்ட் அப்செட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினப்பேன். சாயந்தரம் வீட்டில் இருக்கிற டைமில் மேக்ஸிமம் பசங்களுக்கு எதுனாலும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் மைதா மாவுலேயும் கோதுமை, சாரி, மைதா மாவும் ரவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்து ஒரு 2-3 மணி 3 மணி நேரம் கழித்து பணியாரம் மாதிரி செய்வாங்க. என்கிட்ட கோதுமை மாவு இருந்துச்சு, ரவை இருந்துச்சு. அது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி, வெல்லம் சேர்த்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட வெல்லம் இல்லை, சுகர் சீனி இருந்துச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதை அப்படி பணியாரம் மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு, விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.